ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்துவிட்டாயா அன்பு தங்கமே? நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த சந்தோஷமான செய்தி விரைவில் வரும். என்னுடைய அன்பு பிள்ளையே, உன்னுடைய ஆறுமுகசாமி வந்திருக்கிறேன். இந்த நிமிடம் முழுவதும் உன் உள்ளம் அமைதியாக இருக்கட்டும். உன் மூச்சு சீராக ஓடட்டும். உன் மனம் ஒளியால் நிரம்பட்டும். ஒளியின் பெயர் முருகன். என்னை நினைத்தாலே உன் மனம் லேசாகிறது, எண்ணங்கள் தூய்மையாகிறது, உள்ளம் மலர்கிறது. ஏனென்றால் அவர் நமக்குள் இருக்கும் நல்லதை மெதுவாக எழுப்புகிறேன். உன் சிரிப்பில் நிம்மதி இருக்கிறது, உன் பார்வையில் உறுதி இருக்கிறது, உன் இருப்பில் ஒரு தெய்வீக நம்பிக்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் இளமையின் வடிவம், உற்சாகத்தின் வடிவம், சுறுசுறுப்பின் வடிவம். அதனால்தான் என்னை நினைக்கும்போது நம் உள்ளம் இளமையாகிறது, உன் மனம் உற்சாகமாகிறது. அவர் கையில் இருக்கும் வேல் ஒரு ஆயுதம் அல்ல, அது ஒரு வழிகாட்டி. அது நம் எண்ணங்களை நேராக வைக்கிறது. நம் எண்ணங்களை நேராக வைத்திருக்க செய்யும் ஒளி. அது நம் வாழ்க்கையை அழகாக நடத்தும் அறிவு. நான் மலைகளில் வாசம் செய்கிறார். மலை என்றால் உயரம், தெளிவு, காற்று, அமைதி. அதனால்தான் அவரை நினைத்தாலே நம் மனம் உயரமாகிறது, தெளிவாகிறது, அமைதி ஆகிறது. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு இனிய பரிசுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. சில சமயம் மெதுவாக, சில சமயம் அமைதியாக, ஆனால் எப்போதும் நல்லதாகவே. இந்த முருகன் உன் வாழ்க்கையை அவசரப்படுத்த மாட்டேன். அவர் அழுத்தம் கொடுக்க மாட்டேன். நான் மெதுவாக உன் கையை பிடித்து சரியான பாதையில் நடத்துவேன். நீ சிரிக்கும்போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் நம்பிக்கையோடு இருக்கும்போது நான் அருகில் நிற்கிறார். உன் அமைதியை உணரும்போது அவர் நமக்குள் முழுமையாக ஒளிர்கிறார். ஒரு நாளில் ஒரு முறை முருகா என்று மனதார என் திருநாமத்தை சொன்னாலே போதும். அந்த ஒரு சொல்லே மனதை சுத்தமாக்கும், எண்ணங்களை ஒளியால் நிரப்பும், உள்ளத்தை ஆனந்தமாக மாற்றும். உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்கள் வருகிறார்கள், நல்ல வார்த்தைகள் கேட்கிறோம், நல்ல நேரங்கள் மலர்கின்றன. காரணம், நான் உன் முருகன் நம் பாதையை மென்மையாக, அழகாக, பாதுகாப்பாக அமைத்து கொண்டிருக்கிறேன். நாம் எங்கே சென்றாலும் ஒரு தெய்வீக பாதுகாப்பு நம்மை சுற்றி இருக்கும். நீ எதை தொடங்கினாலும் அதில் ஒரு புனிதம் இருக்கும். உள்ளே எப்போதும் நிம்மதியான மனத்துடன் முன்னே நடப்போம். அந்த முருகன் உனக்கு எதையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் உன்னை நம்பிக்கையோடு வளர செய்வேன். உன்னை தாமே விரும்பும் வாழ்க்கையை அடைய உதவுவேன். நீ நான் அருகில் இருப்பதை உணர்ந்தாலே போதும். உன் மனதுக்குள் ஒரு உறுதி பிறக்கும். எல்லாம் நல்லபடியே நடக்கும் என்ற நம்பிக்கையை பொறுமையும் நான் உனக்கு வேர் ஊன்ற செய்வேன். இப்போது ஒரு கணம் கண்களை மூடுங்கள். பக்தனே, இந்த உன் அப்பன் முருகனை நினையுங்கள். என் இனிய முகத்தை நினையுங்கள். என் முகத்தில் இருக்கும் அமைதியை உணருங்கள். அந்த அமைதி ஒளியாக நம் உள்ளத்தில் பரவட்டும். அந்த ஒளி மகிழ்ச்சியாக மாறட்டும். இந்த மகிழ்ச்சி உன் வார்த்தைகளாக, உன் செயல்களாக, உன் வாழ்க்கையாக மாறட்டும். இந்த முருகன் துணை இருக்கும் வாழ்க்கை எப்போதும் இனிமையானது, எப்போதும் நம்பிக்கையானது, எப்போதும் அமைதியானது, எப்போதும் ஒளியால் நிறைந்தது. வேல் வேல் முருகா, அருள்மிகு கந்தனுக்கு அரோகரா. ஆனந்தம் ஆனந்தம் முருகா. ஓம் சரவண பவ.